تعالى.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. قد جاءكم بصائر من ربكم فمن أبصر فلنفسه ومن عمي فعليها وما أنا عليكم بحفيظ. صدق الله مولانا العظيم. பேரன்புமிக்க மூன் தொலைக்காட்சி நேயர்களே, சிந்திப்போமா நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்தித்து சலாம் சொல்வதில் மகிழ்வடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். மரங்கொத்தி பறவையை பார்த்திருப்போமா? அந்த பறவை மரத்தை கொத்துகின்றது. பலர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு உணவே அந்த மரத்தின் பட்டைகள் தான் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மரத்தை கொத்தி கொத்தி அதை சாப்பிடுகின்றது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சரி, அதை பிறகு பார்ப்போம். இந்த மரங்கொத்தி பறவைகள் மரங்களிலே கூடமைத்து பொந்துகள் அமைத்து அதிலேயே வாழ்கின்றன. மரத்தை கொத்தியே அது பொந்துகளை எடுத்துக்கொள்ளும். இதை எப்படி அந்த மரத்தை கொத்துகின்றது? தன்னுடைய அலகை பயன்படுத்தி கொத்துகின்றது. நன்கு கவனியுங்கள். ஒரு வண்டி, ஒரு மோட்டார் வண்டி, ஒரு இடத்திலிருந்து அதை நாம் கிளப்புகின்றோம், எடுக்கின்றோம். எடுத்த உடனேயே வேகம் எடுக்க முடியாது. எடுத்த உடனே ஒரு 10 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகும், அதுக்கு பிறகு 20 கிலோமீட்டர், பிறகு 30, அதற்கு பிறகுதான் அது ஏறிக்கொண்டே போகும். எடுத்த எடுப்பிலேயே 40 கிலோமீட்டருக்கு தூக்க முடியுமா என்றால் ரொம்ப அரிது. அதற்கென்றே தனியாக வைத்திருக்க வேண்டும். மரங்கொத்தி பறவை தன்னுடைய அலகை வைத்துக் கொண்டு தான் இருந்த இடத்திலிருந்து மரத்தை ஒரு கொத்து கொத்துகின்ற வேகம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் கொத்துகின்றதாம். என்ன அற்புதம்! ஒரு கொத்து, அது கொத்தும் பொழுதே 40 கிலோமீட்டர் வேகத்திற்கு அந்த மரத்தை அது துளைக்கின்றது. சரி, இவ்வளவு வேகமாக அது கொத்துகின்றதே, நாம் ஒரு மரத்தை போய் முட்டி பார்ப்போம் தலையால், என்ன ஆகும் நிலைமை? 2 தடவை முட்டினாலே தலைவலி வந்து மூன்றாவது தடவை மண்டை ஓடு பீந்து போய்விடும்.
அது என்ன வேகமாக கொட்டுகின்றது! அந்த கொத்திய கொத்தில் மரம்தான் பிளக்கின்றதை ஒழிய அதனுடைய அலகுக்கு ஒன்றும் ஆவதில்லை. இந்த மரங்கொத்தி பறவையின் அலகை அல்லாஹ் என்ன வலுவுடன் படைத்திருக்கின்றான். சரி, அப்படி அது கொத்தும் பொழுது குறைந்தபட்சம் அதற்கு தலைவலியாவது ஏற்பட வேண்டும் அல்லவா? ஒன்றுமாகவில்லை. கொத்துகின்றது, கொத்துகின்றது, கொத்திக்கொண்டே இருக்கின்றது. ஆம், அதனுடைய அமைப்பு, அதனுடைய அலகின் அமைப்பும் மூளையின் மட்டமும் இறைவன் அற்புதமான தன்மையிலே, அற்புதமான வடிவத்திலே அதை அமைத்து வைத்திருக்கின்றான். அந்த மரத்தை அது கொத்தும் பொழுது அந்த அலகிற்கு கீழ் உள்ள சதைகள், மரங்கொத்தியினுடைய சதைகள் இடி தாங்கியை போன்று செயல்பட்டு அது கொத்துகின்ற வேகத்திற்கு ஈடு கொடுத்து அதை தாங்கி நிற்கின்றது. இருசக்கர வாகனத்திலே போகக்கூடியவர்கள் அல்லது பெரிய 4 சக்கர வாகனத்திலே போகக்கூடியவர்கள் ஏதேனும் சாலையிலே பள்ளங்கள் இருந்தால் விழுந்து எழும்பும் பொழுது ஷாக்கப்சர்கள் அப்படியே அதை தாங்கிக் கொள்கின்றதல்லவா? அதுபோன்று மரங்கொத்தி பறவையினுடைய கழுத்துக்கு கீழ் உள்ள தசைப்பிடிப்புகள், சதைகள் அது கொத்துகின்ற வேகத்திற்கு ஈடு கொடுத்து அதை பாதுகாத்துக் கொள்கிறது. எந்த ஆபத்தும் இல்லாமல் அந்த மரங்கொத்தி பறவையை காப்பவன் யார்? இறைவன் அல்லவா? எப்படி அதை வடிவமைத்திருக்கின்றான். சரி, கொத்துகின்றதே, எதற்கு கொத்துகின்றது? அது என்ன செய்ய போகின்றது? அதை கொத்தி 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 அந்த மரத்தையா தின்கின்றது? மரத்தை தின்னவில்லை. மரங்கொத்தி பறவையின் வேலையே என்னவென்றால் மரத்தை கொத்தி துளையிடுகிறது. அந்த துளை எதற்கு தெரியுமா? தானியங்களை சேமித்து வைப்பதற்கு. தன்னுடைய உணவை சேமிக்க ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு விலங்கிற்கும் வல்லவன் அல்லாஹ் ஒவ்வொரு முறையை கற்றுத் தந்திருக்கின்றான். இந்த மரங்கொத்தி பறவைக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய முறை மரத்திலேயே உணவை சேமிக்கின்றது. அதற்கு என்ன உணவு? மிகுதமாக அது சோள பொறிகளை தான் சாப்பிடுகிறது. மரத்தை கொத்தி ஒரு துளையிட்டு ஒரு சோள பொறியை எடுத்து வந்து அதில் வைத்துவிடும். இங்குதான் இறைவனின் ஆற்றல் அந்த மரங்கொத்தி பறவைக்கு வெளிப்படுகிறது. எந்த சோள பொறியை அது எடுத்து வரப்போகின்றதோ அதனுடைய அளவிற்குத்தான் அது ஓட்டை துளையிடுமாம். காரணம், அந்த துளை பெரிதாக இருந்தால் சோளப்பொறி உள்ளே விழுந்துவிடும், சிறியதாக இருந்தால் அந்த ஓட்டைக்குள் சோளப்பொறி செல்லாது, வீணாகிவிடும். எனவே எந்த சோளப்பொறி அது எடுத்து வரப்போகின்றதோ அதற்கு தோதுவாக அந்த ஓட்டையை அது செதுக்கும்.
எனவேதான் சோளப்பொறிகளை தேடுவதிலும் அதனுடைய அமைப்பில் அந்த மரத்தில் துளையிடுவதிலுமே அது நேரத்தை அதிகம் செலவழிக்கின்றது. எனவேதான் மரங்கொத்தி பறவை மரத்தில் நின்ற உடனேயே அது கொத்தி கொத்தி அந்த வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றது. எனவே மரங்கொத்தி பறவை வீணாக அந்த மரத்தை கொத்தவில்லை, தன்னுடைய தானியத்தை சேர்த்து வைப்பதற்காக வேண்டி, சேமித்து வைப்பதற்காக வேண்டி அதை கொத்துகிறது. சரி, ஒரு மரத்திலே என்ன ஒரு 5 சோளப்பொறி, ஒரு 10 சோளப்பொறி, ஒரு 20 சோளப்பொறியை வைத்து விடுமா? சரி, சோளப்பொறியை வைத்தாகிவிட்டது. சில நேரங்களிலே அந்த சோளப்பொறி காய்ந்து விடும் அல்லவா? உலர்ந்து போனால் அது சுருங்கிவிடும். சுருங்கினால் அது ஓட்டையின் உள்ளே கீழே விழுந்து விடும். இது அந்த மரத்தையே கண்காணித்துக் கொண்டே இருக்குமாம். எந்த சோளப்பொறி காய்கின்றதோ உடனே அது துளையிலிருந்து வெளியே எடுத்து போட்டுவிட்டு வேறு நல்ல சோளப்பொறியை கொண்டு வந்து அந்த இடத்திலே வைத்து விடுமா. இதற்கு வேலையே இதுதான். இதே தனியே தன்னுடைய உணவு வேலையை தனியே ஒரு மரங்கொத்தி பறவை செய்து கொண்டே இருக்கின்றது. மரம் கொத்தி பறவை மரத்தை கொத்தும் பொழுது பார்த்திருக்கின்றீர்களா? என்ன அழகு அது! அதனுடைய இறக்கைகள், அதனுடைய உடல், அதில் பல்வேறு வண்ணங்கள், அதனுடைய அழகின் அமைப்பு, அது கொத்துகின்ற விதம், ஆஹா! ரசனை உள்ளவர்களுக்கு அத்தனையும் பாக்கியம். அவர்கள் பார்த்ததை ரசித்துக் கொண்டே இருக்கலாம். ஒரு மரத்தில் ஏறத்தாழ நாம் நினைப்பதை போன்று 5 10 சோளப்பொறிகளை அது வைப்பதில்லை, 50,000 சோளப்பொறிகளை வைக்கின்றதாம். மரத்திற்கும் பங்கமில்லை, அதனுடைய உணவு தேவைக்கும் அது உணவு கிடங்காக மாறிவிடுகிறது. அது கூடு கட்டி வாழ்வதற்கும் மரம் இடம் கொடுக்கின்றது. ஒரு மரத்தை வல்லவன் அல்லாஹ் அந்த மரங்கொத்தி பறவைக்கு வாழும் இடமாகவும் ஆக்கி, உணவை சேகரிக்கும் கிடங்காகவும் மாற்றி, அதனுடைய வாழ்க்கையே அதிலே இருக்குமாறு பார்த்துக் கொள்கின்றானே, அவனுடைய ஆற்றல் அற்புதம் அல்லவா? செய்வது யார்? இத்தனை வண்ணங்களை அதற்கு கொடுத்தது யார்? இந்த செய்திகளை அதற்கு சொன்னது யார்? இப்படி நீ இருக்க வேண்டும் என்று அதற்கு கட்டளையிட்டது யார்? அதைத்தான் திருமறை வசனம் சொல்லுகின்றது. கத் ஜாஅக்கும் பஸாயிரு மிர் ரப்பிக்கும், உங்களுடைய இரட்சகனிடத்திலிருந்து மிக அற்புதமான விஷயங்கள், அகப்பார்வையுடைய விஷயங்கள் உங்களுக்கு வந்திருக்கின்றது. யார் இதை உணர்ந்து செயல்பட்டானோ ஃபலி நஃப்ஸிஹி, அவன் தனக்குத்தானே நன்மையை தேடிக்கொண்டான். ஒமன் அமிய, யார் இதை குருட்டுத்தனமாக விட்டு விட்டானோ, பார்த்தும் தனக்கு பார்வை இல்லாதவன் போன்று செயல்பட்டானோ, அலைஹா, அது அவனுக்கு பாதகமான விளைவை இம்மையிலும் தரும், நாளை மறுமையிலும் தரும். அகப்பார்வை உடையோர்களே, இதை சிந்தித்து உங்களுடைய ஈமானை பலப்படுத்திக் கொள்வீர்களா என்று குர்ஆன் வசனம் கேட்கின்றது. இந்த சிந்தனையோடு இன்று நான் உங்களிடத்திலிருந்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.